இன்னும் ஒரு பரவும் தொற்று நோய் வரும். அதற்காக முன்னாடியே நம்ம எல்லாருமே பக்தர்களுக்கு நான் இதை கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட இந்த மஞ்சள் கயிறு மட்டும் ஒரு பதினையாயிரம் கயிறுக்கு மேல மக்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இப்போவும் சொல்றேன், ஆக்சுவலி என்ன, இந்த சனி சனி ராகு பெயர்ச்சி அடைகிறாருங்க இல்லையா, இந்த பெயர்ச்சி அடையும் போது இப்ப வந்து ஒரு ஒரு விதமான தொற்று நோய் பரவும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, ஆ ஆம், அந்த அந்த அளவுக்கு கடினமா இருக்காது.
என்ன மாதிரி? முதல் வந்து கொரோனா மாதிரியா?
பட் இது என்ன பண்ணும் அப்படின்னா வயிற்று பகுதியை அப்செட் பண்ணிடும். நீங்க என்ன உள்ள போட்டாலும் அது வெளியே வந்துடும். உங்களுக்கு ஒண்ணு ஜீரண கோளாறு ஏற்படுத்தும், இல்லை அப்படின்னா அந்த கொரோனா மாதிரி இந்த நாசியை இது வந்து சேதப்படுத்த ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு சளி பிடிச்சிரும். இது குணமாகறதுக்கு இருபத்தி ஒரு நாள் ஆகும். அது ஸ்டொமக் அப்செட்டாக இருந்தாலும் சரி, மூக்காக இருந்தாலும் சரி, இருபத்தி ஒரு நாள் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு அஞ்சு கிலோ எடையை குறைஞ்சிருவீங்க. அந்த அளவுக்கு இது உங்களை உருக்களிச்சிரும். யாருக்கு இது இப்படி நடக்கும்? எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இங்கே ரெண்டே ரெண்டு பயிற்சி தான் நடக்கும். ஒன்று, ராகு மேலே இருந்து மீனத்திலிருந்து கும்பத்துக்கு கீழே இறங்குறாரு, சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மேலே ஏறாரு.
மீனத்துக்கு மேல ஏறுறாரு. ஆ.
இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சந்திப்பாங்க இல்லையா? இந்த டிரான்சிஸ்ட் வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு நாள் தான் அதி தீவிரமா இருக்கும். இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் யாரு ஜாதகத்தெல்லாம் சனி கெட்டு இருக்காரோ, ராகு கெட்டு இருக்கிறாரோ, அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பிரச்சனை வரும்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.